ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.
சாரதாக்கு தெரிஞ்சு போயிடுது இந்த மாதிரி காவேரி கன்சீவாக இருக்கிற விஷயம். சாரதா எவ்வளோ சொல்கிறாங்க, அந்த குழந்தை நம்மளுக்கு வேணாண்டி, உன் வாழ்க்கையே போயிடும், இந்த மாதிரி உன் புருஷனே வந்து நல்லவர் இல்லைன்னு தெரியும் போது உன்னை ஏமாற்றி இந்த மாதிரி அக்ரிமெண்ட் கல்யாணம்னு போட்டவர் உன்னைய ஒழுங்காக என் பொண்ணாக தான் நான் ஒப்படைச்சிருக்கணும். இப்போ அவரோட வாரிசு வேறு உன் வயிற்றுல வளருது, அப்போ அவரோட இதில் எந்த நியாயமுமே கிடையாது. அவர் உன்னை ஏமாற்றிருக்காரு, இந்த மாதிரி அக்ரிமெண்ட் கல்யாணம்னு போட்டு உன்னை யூஸ் பண்ணியிருக்காரு, உனக்கு தெரியுதா இல்லையா? கண்டிப்பாக இது சரி வராது, அந்த மனுஷன் நல்லவனாகவே இருக்க மாட்டான், நீ வந்து இந்த குழந்தைய வந்து உனக்கு இல்லாமல் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பிரெயின் வாஷ் பண்ண இங்கே காவேரி முடிவாக இருக்காங்க அந்த குழந்தைய பெற்றெடுக்கணும்னு சொல்லிட்டு. இங்கே கங்காவுமே வந்து அம்மா சொல்கிறது தான் கரெக்டு, நீ அம்மா சொல்கிறத கேளு, எந்த விஷயத்துலையுமே நீ அம்மா சொல்கிறத கேட்கவே மாட்ற, இதுதான் சரி, நீ அம்மா சொல்கிறத கேளு காவேரி, அம்மா சொல்கிறத கேளு, அப்போ தான் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி ஒரே அழுகை அழுகுறாங்க. இல்லைக்கா என்னக்கா பேசிகிட்டு இருக்க நீ, அம்மா தான் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறா, நீயும் என்னை இப்படி சொல்லிகிட்டு இருக்க, நீ என்ன நினைக்கிற, அந்த குழந்தைய இது பண்ணிவிட்டு நான் உயிரோடு இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கேன், அதோட நானுமே செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் எங்கே நீங்கள் வரீங்களா இல்லையா, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு நான் மட்டும் போய் டாக்டர் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவான்னு சொல்லிட்டு சாரதா கேட்க உடனே கங்காவும் இல்லைம்மா நான் கூட்டிகிட்டு போகிறேன், அவள் நான் கூப்பிட்டா வருவா, நீ ஒன்றும் வாயை திறக்காதுன்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அப்போ என்ன சொல்கிறீங்க, எதுக்காக நீங்கள் குழந்த வேணான்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லை டாக்டர் இந்த மாதிரி நீங்கள் பொய் சொல்லணும், எங்களுக்கு இந்த குழந்த கண்டிப்பாக முக்கியம், என் தங்கச்சி இந்த குழந்தைய பெற்றுக்கணும்னு நினைக்கிறா, ஆனால் எங்கள் அம்மா வந்து வேணான்னு நினைக்கிறாங்க, நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட ஒரே ஒரு வார்த்தை இந்த மாதிரி இந்த குழந்தைய ஒன்றுமே செய்ய முடியாது, இதை பெற்று தான் எடுக்கணும், ஏன்னா நல்லாவே வளர்ந்துருச்சு, இதை ஒன்று ஏதாவது செஞ்சால் காவேரியோட உயிருக்கு தான் ஆபத்துங்கிற மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டரையும் சம்மதிச்சு வச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோன்னே அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடி எல்லாம் பண்ணிட்டீங்களா என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஓ அப்படியா, இவள் உயிருக்கே ஆபத்துன்னு சொன்னாங்களா, இவள் செத்தாலும் பரவாயில்ல அதை முதல்ல பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரிக்கே ஆச்சரியமாக போயிடுது. என்னம்மா என்னை போய் இப்படி சொல்கிற, அப்போ நான் உனக்கு தேவையில்லை அப்படி தானே, நான் செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்கிறேன்னா நீ என்னை எந்த அளவுக்கு வெறுத்திருப்ப, நான் இனிமேல் எதுக்காக இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே உடனே பார்த்தீங்கன்னா உடனே இப்படி சொல்லிகிட்டு இருக்காத, உன் நடிப்புக்கெல்லாம் நான் ஆள் இல்லை, நீ என்னென்னமா நடிச்சிருப்ப என்கிட்ட, இனிமேல் உன் நடிப்பெல்லாம் நான் நம்புறாப்புல இல்லை, அந்த அவனோட போய் இருந்து அந்த மாதிரி குழந்தைய தானே வயிற்றுல வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னம்மா நீ அசிங்கமாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் திட்டுறாங்க. என்னடி இவளோட போய் நீ நாடகம் நடிக்கிறியா, அந்த மாதிரி சும்மா சொல்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, அதெல்லாம் வந்து இத்தனை மாதத்துலலாம் ஒன்றும் செய்யாமல் இருக்க முடியாது, அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா காவேரி ரூம் அடைச்சிட்டு அழுகுறாங்க. பார்த்தீங்கன்னா வெளியே வரல சாப்பிட்றது கூட. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டியை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி கஷாயத்தை போட்டு கொடுத்து இதை குடித்தா சரியாயிரும் எல்லாமே சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ குடி குடின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ண எங்கள் காவேரியுமே வந்து எவ்வளோ சொல்கிறாங்க, கேட்கவே இல்லை. எங்கள் காவேரி வந்து அந்த கிளாஸை தட்டி விட்டுட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்கம்மா, நானும் நம்மளை பெற்றவளாச்சே எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொறுமையாகவே இருந்தால் நீ என்ன பண்ண பார்க்குற, நீ என்னையே கொன்றுவ போல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி திட்டுறாங்க. இதுக்கு மேலே நான் அந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன், எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல. இதுக்கு முன்னாடி நான் உன் பேச்சுக்கு கட்டுப்பட்டேன்னா நீ என்னைய பெத்தவ, நீ இந்த மாதிரி என்னை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்க, நானும் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சும்மா இருந்தேன். ஆனால் இதுக்கு மேலே நீ என் குழந்தையவே அழிக்க நீ இது பண்ணிட்ட. இதுக்கப்புறம் உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு, இது என் வீடே கிடையாது. இந்த வீட்டில் நான் இனிமேல் இருந்தேன்னா இனிமேல் என் உயிருக்கே ஆபத்தாக தான் ஆகும்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே சாரதா பார்க்குறாங்க. உடனே ஓ அந்தளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா, நீ வெளியே போய் என்ன செய்வ, நீ போய் பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் நான் பிச்சை எடுக்க போகிறேன், நான் படிக்கலையா, எனக்கு வேலை பார்க்க முடியாதா, நான் வெளியே போய் நான் வாழ்ந்து காட்டுவேன், ஏன் என் புருஷன் இருக்கார், நான் அவர்கிட்ட போனால் என்னை அவர் நல்லா பார்த்துக்கிடுவார், இனிமேல் நான் அந்த வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே சாரதா போ, அப்படியே போ, உன் புருஷன் உன்னைய என்ன பார்த்து கிழிக்கிறாருன்னு நானும் பார்க்குறேன், எப்படி தான் இருந்தாலும் இன்னொரு நாள் உன் புருஷனோட சண்டை போட்டுட்டு என்கிட்ட வந்து தான் ஆகணும், அப்போ இருக்குடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அந்த மாதிரி என்னைக்கு ஒரு நாள் கூட நடக்காது, என் புருஷன் என்னைய நல்லா பார்த்துக்கிடுவாரு, உன் பேச்சு கேட்டு நான் உன் கூட வந்தேன்ல, உன் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நான் வந்தேன்ல, அன்னைக்கே விஜய் வந்து என் கையை பிடிச்சி இழுத்தாரு, நான் போகாமல் வந்தேன்ல, என் புத்தியை செருப்பால் அடிக்கணும், நான் இனிமேல் இந்த வீட்டுக்கே வரமாட்டேன் சொல்லிட்டு காவேரி வெளியே போயிடுறாங்க. உடனே இங்கே உடனே சாரதா அப்படியே உட்காந்துடுறாங்க. எவ்வளோ கொழுப்பு இவளுக்கு அப்படிங்கிற மாதிரி. கங்கா எம்மா அவள் போகிறாம்மா, அவள் போகிறா, அவளை தடு அப்படின்னு சொல்கிறப்ப, வேணாண்டி அவளை தடுக்க வேணாம், அவள் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் பேசாமல் உட்காந்துருக்காங்க. என்னம்மா அவளை போக விட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்க, அவள் புருஷன்ட்ட போகிறான், போகாமல் வேற எங்கேயா போயிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்ல, அவள் புருஷன்ட்ட தாண்டி போவா, அவள் அது எனக்கு கரெக்டாக தெரியும், அதனால தானே நான் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, ஆமாடி அவள் வந்து புருஷன்ட்ட போகணும்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் நான் பண்ணினேன், அவள் இப்போ மாசமாக இருக்கா, இந்த மாதிரி நேரத்தில் நம்ம கூட இருந்தால் சரியாக வருமா, அதனால தான் நான் அவளை வந்து இந்த மாதிரி கோவப்படுத்தி இந்த குழந்தைய வந்து நான் கொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன், அதனால தானே இவ இப்போ அங்கே புருஷனை தேடி போகிறா, நம்மளும் அவளுக்கு ஆறுதல் கொடுத்து இங்கேயே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அவள் இங்கேயே இருந்துருவாள், அவள் மனசு ஃபுல்லாக அவள் புருஷன் தான் இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, இவள் போனால் தான் ஏதாவது ஒரு வழியில் இவள் புருஷனோட சேர்ந்து வாழ முடியும், இவள் இங்கேயே இருந்து இவளை நம்ம தடவி கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா இவளுக்கு இதுவே வந்து சுகமாக போயிடும், இங்கேயே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருவா. புருஷன் வந்து இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான் சொல்லிட்டு அந்த பையனோட போய் சேர்ந்து வாழவே மாட்டாள். அதனால தான் அவன் மேலே நான் வெறுப்பு காட்டுற மாதிரி காட்டினேன், அவளும் போயிட்டா, இதுக்கப்புறமாவது அவள் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னம்மா சொல்கிற, அதுக்காக உன்னைய அவள் தப்பாக நினச்சி இவ்வளோ திட்டிட்டு போகிறான், நீ என்னம்மா சொல்லிகிட்ருக்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்லடி என் பொண்ணு தானே, திட்டுனா திட்டிட்டு போகிறான், இதில் என்ன இருக்குது, நான் இதெல்லாம் தப்பாகவே நினைக்கல, அவள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும், அவள் இப்போ மாசமாக இருக்கிற டைமில் கண்டிப்பாக விஜய் வந்து கூடயே இருந்தால் தான் அவள் சந்தோஷமாக இருப்பாள், நான் அவரோட பேச போகிறதில்ல, ஆனால் அவள் வந்து நல்லபடியாக புருஷனோட சேர்ந்து இருக்கட்டும், அவர் முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல, இதுக்கு முன்னாடி நான் ஒரு மயனாக தான் அந்த பையனை நினச்சிட்ருந்தேன், எனக்கு ஆம்பளை பசங்க இல்லை, அதனால எனக்கு நல்ல மருமகங்களை கடவுள் கொடுத்துருக்கான்னு நினச்சிட்ருந்தேன், இப்படி ஒரு வேலை பார்த்ததுக்கப்புறம் அந்த பையனோட பேச எனக்கு சம்மதமே இல்லை, அதனால தான் நம்மளும் பேசாமல் இருந்தோம்னா இவளும் கண்டிப்பாக பேசவே மாட்டாள், நம்ம மேலே வெறுப்பு காமிச்சா தான் இவள் போவாள், அதனால தான் நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்ல, உடனே எங்கள் கங்காவும் ஆனாலும் நீ ரொம்பவே நடிச்சிட்டம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவளுக்கு ஃபோன் அடித்து அவள் எங்கே போகிறா என்ன ஏதுன்னு விசாரி, உன் மேலே அவள் பாசமாக தானே இருக்கா, என்னைய தான் அவளுக்கு பிடிக்காது, இனிமேல் நீ அடித்து கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே கங்காவும் ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. காவேரி காலே அட்டன் பண்ணலை. உடனே இங்கே விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய்கிட்ட இந்த மாதிரி அம்மா கூட சண்டை போட்டுட்டு அவள் அங்கே தான் வர்றான்னு நினைக்கிறேன், அவளுக்கு நீங்கள் கால் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி அவள் எங்களோட சண்டை போட்டு வீட்டை விட்டு கிளம்பிட்டா, அவள் எங்கே போகிறான்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, அவள் அங்கேயாவது நிம்மதியாக இருந்தா எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு என்ன தான் ஆச்சு, நீங்கள் முன்னாடிலாம் அப்படி பண்ணவே மாட்டீங்க, எதுக்காக தான் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு விஜய் திட்டுறாரு. விஜயும் கால் பண்ணி பார்த்தா காலே அட்டன் பண்ணலை. சரி எப்படி அந்த வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான் நடந்து வந்திருப்பான்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் காரில் அப்படியே தேடிட்டே வர இங்கே ரோட்டில் அப்படியே பேக்கை தூக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் கழிச்சு வீட்டிலேருந்து கிளம்புனது காலையில், இங்கே சாயந்தரம் ஆயிடுச்சு. ரோட்லேயே சுற்றிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் பார்த்துட்டு காவேரின்னு சொல்லிட்டு போய் ஹார்ன் அடிக்க கார்லேருந்து இறங்கி, இங்கே பாரு எங்கே போய்கிட்டு இருக்க நீ, வீட்டை விட்டு கிளம்பி கோவிச்சுட்டு வந்துட்டியா, வா ஃபஸ்ட்டு காரில் ஏறு அப்படின்னு சொல்ல, நான் உங்களோடலாம் வரலை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நடக்கிறாங்க. எவ்வளோ தூரம் இப்படி நடந்துக்கிட்டு இருப்ப, லூஸ் மாதிரி பண்ணாத, முதல்ல காரில் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூப்பிட்றாரு. நான் உங்களோட வரலன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நீ இப்போ இருக்கிற நிலமையில இப்படிலாம் நடக்கலாமா, முதல்ல வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை பிடிச்சி அப்பீறி உள்ளக்க போட்டுறாரு காருக்குள்ளே. வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை பிடிச்சி இழுக்கிறாரு. முதல்ல என் கையை விடுங்க, உங்களால் தான் இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏன் அவ்வளோ பிரச்சனை ஆகுது, நீங்கள் அன்றைக்கி விளாடாமல் இது பண்ணாமல் இருந்திருந்தால் இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்குமா? இப்போ நான் எங்கள் அம்மாவோட சண்டை போட்டு வர்றேன்னா அதுக்கு காரணம் என்ன, உங்களோட விளையாட்டுத்தனம் தான். இதுக்கப்புறம் அங்கே வந்து உட்காந்தாலும் நீங்கள் எது எதுலலாம் விளாட போகிறீங்களோ, நான் உங்களோட வரலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிடுறாங்க. வர்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி காவேரியை பிடிச்சி தூக்கிடுறாரு. விடுங்க ஃபஸ்ட்டு விடுங்கன்னு சொல்ல இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம், ஏப்பா யாருப்பா நீ, எதுக்குப்பா அந்த பொண்ணை இப்படி தூக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கள் இந்த பொண்ணை பட்ட பகலில் இப்படி தூக்கிட்டு இருக்கான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் ஒரேடியாக ஏங்க எங்க இவன் என் பொண்டாட்டி தாங்க, எங்களுக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை தான், நான் தூக்குறேன் எங்கே கூட்டிகிட்டு போகிறதுக்காக அப்படின்னு சொல்ல, ஏம்மா இவன் உன் புருஷனாம்மா, ஏம்மா உன்கிட்ட தான்மா உன் புருஷனா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து கேட்குறாங்க. உடனே விஜய் பக்கத்தில் போயிட்டு, ஏ காவேரி நான் என்ன சொல்லிடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சொல்லு காவேரி புருஷன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, புருஷன்லாம் சொல்ல மாட்டேன், யாருன்னே தெரியலை, ரோட்டில் போகிற ஏதோ ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடி பாவி எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு பார்த்தியா, இப்போ நீ சொன்னேன்னு வைவேன் கும்பலாக சேர்ந்து என்னை மொத்து மொத்துன்னு எல்லோரும் மொத்திடுவானுங்க, எல்லோரும் செம்ம வெறியில் இருக்கானுங்க, நீ வேறு ஏதாவது சொல்லிடாத, ஒழுங்காக புருஷன்னு சொல்லுன்னு சொல்ல, இல்லை இல்லை நான் புருஷன்லாம் சொல்ல முடியாது உங்களை, நீங்கள் என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கீங்க, அதனால் நான் கண்டிப்பாக உங்களை அடி வாங்கி கொடுக்காம விட மாட்டேன். இல்லைக்கா இவர் யாருன்னே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏ அடி பாவி சொல்லிடாதடி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. அக்கா இது என் புருஷன்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா அதுக்கேம்மா இவ்வளோ இழுத்துட்ருக்க, உன் புருஷன்னு உனக்கே தெரியலையா, ச்சே என்ன பொண்ணுங்களோ நீங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, புருஷன் தானாப்பா ஏதோ ஏதோ குடும்ப பிரச்சனை போல், ஒன்றா வந்துடுறதுக்கு அப்படியே அடிக்கிறதுக்கு கிளம்பி அப்படின்னு விஜய் சொல்ல, என்னம்மா உன் புருஷனுக்கு வாய் நீளுது, நாங்கள் சும்மாவே நாலு போட்டு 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 போயிடுவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் எங்கே அடிங்க பார்ப்போம், என் கண்ணு முன்னாடி என் புருஷனை நீங்கள் அடிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கத்துறாங்க. என்னம்மா நீ அவனை விட சரியான ரவுடியாக இருப்ப போலன்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கேருந்து விலகிடுறாங்க. உடனே விஜய் சிரிச்சுக்கிட்டே பார்க்குறாரு. என்ன மேடம்க்கு அவ்வளோ கோவம் வருது என்னை ஒன்று சொன்ன உடனே அப்படின்னு. ஆமாம் என் புருஷனை என் கண் முன்னாடி அடிக்கிறேன்னு சொன்னால் அப்போ எனக்கு கோவம் தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி இப்போயாவது கோவம் குறைஞ்சிருச்சா இல்லையா, வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இப்படியே யோசிக்கிறாங்க, வாரியா இல்லை மறுபடியும் தூக்கவா, இனிமேல் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு இந்த மாதிரி பின் சீட்டில் காவேரியை வைக்கிறதுக்கு போகிறாங்க. ஆஹா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப முன்னாடியே கொண்டுட்டு வந்து வச்சுட்டு அவர் ஓட்டுவார்ல அதுக்கு பக்கத்து சீட்லேயே வச்சிடுறாங்க. வச்சுட்டு இங்கே அவரும் வந்து காரை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் உட்காந்துடுறாங்க. உட்காந்துட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க காவேரி உடனே எங்கள் விஜய் கண்டிப்பாக வீட்டுக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்போ வேறு எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எப்படியும் வீட்டுக்கு போனால் அங்கே ராகினி இருப்பாள், இருந்துட்டு ஏதாவது ஒன்று சொல்லி கடுப்பேற்றுவா, இன்றைக்கி தான் நீ என் கூட ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெளியே வர்ற, அதனால் நம்ம வெளியே எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு ஓட்டுறாரு. இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம ஊர் சுற்றிட்டு நைட்டு நடு சாமத்தில் தான் வீட்டை போய் கதவை தட்டுறோம், சரியா, தாத்தாக்கும் பாட்டிக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்குறோம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி சிரிக்கிறாங்க. நேராக பீச்சுக்கு வண்டியை விடுறாரு. இங்கே காவேரி கேட்குறாங்க, என்ன புதுசாவா லவ் பண்ணுறோம், இது ஏன் பீச்சுக்கெலாம் இப்போ வண்டியை விட்டுட்ருக்கீங்க, இங்கே நிறைய கப்புள்ஸ்லாம் இருப்பாங்க, நம்மளுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்ல, ஏ என்ன காவேரி என்னமோ வயசாகி 60 வயசில் பீச்சுக்கு வர மாதிரி பேசிகிட்டு இருக்க, வா ஃபஸ்ட்டு இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பிடிச்சி இழுத்துட்டு கொண்டு போய் இங்கே பீச்சில் அப்படியே வந்து ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு அப்படியே நடந்து போகிறாங்க. இங்கே விஜய் வந்து டக்குன்னு காவேரியோட அப்படியே கையை பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு வாய்க்கிட்ட கொண்டு வந்து அப்படியே கிஸ் பண்ணுறாரு. இங்கே யாராவது பாத்திர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ நிஜமாவே நீ மிஸ் பண்ணியா, இவ்வளோ நாள் எப்படி நீ இருந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரி கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஆனாலும் எனக்கு எல்லோரும் நிறையா பேர் இருந்ததுனால ஒன்றும் தெரியல, அதான் எங்கள் அம்மா அக்கா என் தங்கச்சி எல்லோரும் இருக்காங்களே அதனால எனக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் பார்த்து முறைக்கிறாரு. உடனே அம்மா அப்பா அக்கான்னு சொல்ல ஆரம்பிச்சிருவியே, ஆவுன்னா இப்படியே சொல்லிட்டுரு, எனக்கு கூட யாரும் பிறக்கல, அதனால தான் என்னால் ஒன்றும் செய்ய முடியலை, உன்னையவே தொங்கிட்டு இருந்துட்டேன், எனக்கும் இந்த மாதிரி அம்மா தங்கச்சி இப்படி நிறையா பேர் இருந்தால் நான் அவங்களோடலாம் வந்து ஒரு வேளை உன் நினப்பு இல்லாமல் இருந்திருப்பனோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி சொல்கிறாங்க, ஓ அப்படி வேற ஐயாவுக்கு ஐடியா இருக்கோ, என்ன நினைக்காம நீங்கள் உங்கள் அக்கா தங்கச்சி அப்புறம் வீட்டில் உள்ளவங்களோடலாம் சந்தோஷமாக இருந்துருவீங்க, அந்த காவேரியோட நினப்பு இல்லாமல் உங்களால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் நீ இருக்கிறியே என்னோட நினப்பு இல்லாமல் இத்தனை நாள் இருந்துட்டு வந்துட்டியே அது பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே இங்கே நான் சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அத்தனை பேர் என் பக்கத்தில் இருந்தாலும் நீங்கள் என் பக்கத்தில் இல்லாதது அப்படியே மனசுக்கு வருத்தமாக தான் இருந்துச்சு. எத்தனை தடவை எங்கள் அம்மா கேட்டிருக்கு தெரியுமா, ஏண்டி எங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எங்கடி எங்கேயோ போயிட்டு போயிட்டு வர்ற, உன் சிந்தனையெல்லாம் இங்கே இருக்கிற மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கு தெரியுமான்னு சொல்ல, ஆ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. அந்த அளவுக்கு எனக்கு என் புருஷன் மேலே லவ் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயோட கன்னத்தை பிடிச்சி கிள்ள, நான் ஒரு தடவை நான் ஒரு தடவை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு தடவை காவேரியோட கன்னத்தை கிள்ளி பார்க்க, சும்மா இருங்க நீங்கள் பாட்டுக்கு யாரா அங்கே பாருங்க அவங்களாம் நம்மளே பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் இல்லை நம்மளுக்கு வந்து அப்படி தெரியுது அவங்களாம் நம்மளே பார்க்குற மாதிரி, இங்கே பாரு அங்கெல்லாம் பாரு அந்த கப்புள்ஸ்லாம் எப்படி க்ளோஸாக இருக்காங்கன்னுவா, நம்மளும் அந்த மாதிரி உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் ஒரு இடத்துல உட்கார்றாங்க. உடனே காவேரி நம்ம போகலாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளை பார்த்தோன்னா தாத்தாவும் பாட்டியும் சந்தோஷப்படுவாங்கல்ல, ஓ அப்படி சொல்கிறியா, அப்போ போகலான்னு சொல்கிறியா, நான் நினச்சேன் நைட்டு போய் அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு, நீ என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்க, ஆமாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் எனக்கு தாத்தா பார்க்கணும் போல் இருக்குது, இப்போ மட்டும் தான் பார்க்கணும் போல் இருக்குது, இவ்வளோ நாளாக அது இல்லையா, தாத்தா நீ இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டாரு தெரியுமா, சரி சரி வா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி திரும்ப போகிறாங்க. அங்கே போனால் கரெக்டாக இங்கே ராகினியும் வெளியே வர, இங்கே காரும் போய் நிற்கிது. ராகினி வெளியே வந்தோடனே காவேரியை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து ராகினி வாயை திறந்துட்டு நிற்கிறத பார்த்துட்டு உடனே இங்கே ஏ காவேரி நீ வந்ததுனால சில பேர் வாயெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க, தேவையில்லாமல் இதுக்கு இவ்வளோ பெருசாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்க, கொசு ஏதாவது போயிட போகுது, ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரியும் சிரிக்கிறாங்க. அவள் பார்த்தீங்கன்னா இங்கே சொல்கிறாங்க ராகினி, என்ன திரும்ப இவளை கூட்டிகிட்டு வந்துட்டேங்க போல், இவளுக்கு அங்கே சோத்துக்கு கூட வழி இருந்திருக்காது, கொஞ்ச நாள் போய் அங்கே அவங்க அம்மா வீட்டில் இருந்திருக்க முடியாது, அதே மாதிரி அவங்க வீட்டில் ஏதாவது சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நீயா போனால் தான் உண்டு, நீயா வெளியே போயிரு, இல்லைன்னா விஜய் வந்து வெண்ணிலா கல்யாணம் பண்ணிட்டா என்ன பண்ணுவ, அதனால் நீயா போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கும்போது எங்கள் தாத்தாவும் பாட்டியும் வந்துடுறாங்க. இங்கே விஜய் சொல்கிறாரு, நீயா ஏதாவது சொல்லிகிட்டு இருக்கா சரியா, காவேரிக்கு என் மேலே அவ்வளோ லவ், அவளால் என்னை பிரிஞ்சு இருக்கவே முடியாது, அதனால தான் அவள் கிளம்பி வந்துட்டான், நான் அவளை போய் டெய்லி பார்த்துட்டு தான் இருந்தேன், ஆனால் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ரூமில் இருக்கிற மாதிரி வருமா, அதனால தான் அவளாகவே கிளம்பி வந்துட்டாள், எங்களோட இந்த சண்டையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், நீ தான் இது தெரியாமல் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே எங்கள் தாத்தா பாட்டியும் காவேரியை பார்த்துட்டு, காவேரி எப்போம்மா வந்த, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா நீ வந்தது, இனிமேல் நீ இங்கே தானே இருக்க போகிற, பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டில, பாட்டி ஒடியாந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஏ காவேரி எங்களை மட்டும் தனியாக விட்டுட்டு போயிட்டு இல்லடி, உங்கள் அம்மா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா பின்னாடி போயிட்டில்ல, உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே சாரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியும் மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, சீச்சி இதுக்கெல்லாம் போய் எதுக்குடி சாரி, நீ வந்து எப்போ வேணாலும் இங்கே வரலாம், நீ அப்படி அம்மா வீட்டுக்கு போகணுன்னு தோணுச்சுன்னா நீ அம்மா வீட்டுக்கு போயிட்டு கூட வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. உடனே இங்கே இல்லை பாட்டி நான் இனிமேல் அம்மா வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏன்டி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, இல்லை பாட்டி நான் அம்மாவோட சண்டை போட்டுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னடி ஏன் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே இல்லை அம்மாவோட சண்டை போட்டுட்டு இனிமேல் நான் இங்கே வரவே மாட்டேன், என் புருஷன் வீட்டில் தான் நான் இருப்பேன்ட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே ராகினி கேட்குறாங்க, அப்படி போடு, இது என்ன உங்கள் குடும்பமாக சேர்ந்து யோசிச்சிங்க போல் இப்படி ஒரு ட்ராமாக்கு, பாட்டி உங்களுக்கு இன்னும் புரியலையா, இந்த மாதிரி இங்கேருந்து சண்டை போட்டுட்டு அங்கே போனால் இந்த மாதிரி கான்ட்ராக்ட் விஷயம் தெரிஞ்சிருச்சுல, அதனால் சண்டை போடுற மாதிரி போயிட்டு அதுக்கப்புறம் சீக்கிரமே வந்து இந்த மாதிரி வீட்டில் சண்டை போட்டுட்டு என் புருஷன் தான் முக்கியம், நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்கிட்டேயே சண்டை போடுற மாதிரி நடிச்சுட்டு, இது கூட அவங்க குடும்பத்தில் ஒரு பிளானாக இருக்கும், அந்த மாதிரி எங்கள் கூட சண்டை போட்டுட்டு நீ போ, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சேர்ற மாதிரி சேர்ந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அனுப்பியிருப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய், இங்கே பாரு இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசின தாத்தா இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவோமா பேசாமல், இவ இந்த வீட்டில் இருந்தாலே பிரச்சனை தான், அன்னைக்கு காவேரி என்னை விட்டு போயிருக்கவே மாட்டான், நான் காலில் கல்வியில் விழுந்தாலாவது நான் இந்த வீட்டிலே இருக்க வச்சுருப்பேன், ஆனால் இவளை அடித்த லூட்டியில் இங்கே சாரதா அம்மா ரொம்பவே கோச்சிக்கிட்டு காவேரி இழுத்துட்டு போனாங்க. இது மட்டும்தான் காரணம் இங்கே காவேரி போனதுக்கு. இப்பயும் பார்த்தீங்களா இவ வாயை ஒடுக்குறாளான்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தா இவ பேசுகிறதெல்லாம் நீ கண்டுக்கிறாதப்பா தாத்தா, இப்படியே நீங்கள் சொல்லிகிட்டு இருக்காதீங்க, இவளுக்கு ஒரு வழி பண்ணியே ஆகணும், இவளை முதல்ல எங்கேயாவது அனுப்புங்க, இல்லைன்னா நான் இந்த வீட்டுக்குள்ளேயே நான் வரமாட்டேன், ஃபஸ்ட்டு இவளை முதல்ல எங்கேயாவது கொண்டு போய் விடுங்க, இல்லைன்னா அந்த அஜயும் துரத்தி அடிங்க, இவ தேவையே இல்லை நம்ம வீட்டுக்கு. இப்பயும் காவேரியை போட்டு இவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கா, இவ வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் பண்ணுவா, இவ வேணவே வேணாம் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா இப்போ காவேரி வந்த இதை மட்டும்தான் நம்ம கொண்டாடணும், நீ காவேரியை கூட்டிகிட்டு உள்ளே வா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ராகினி திரும்பியும் அடங்காமல், காவேரி நீ நினச்ச மாதிரி நடந்துருச்சு போல், உள்ளக்க போயிட்டு உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடித்து சொல்லு, இந்த மாதிரி நீ பிளான் போட்ட மாதிரி கரெக்டாக நடந்துருச்சு, நானும் இந்த வீட்டுக்குள்ளே வந்து சேர்ந்துட்டேன், இன்னும் 2 நாள் கழித்து என்னை பார்க்க முடியாமல் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு நீங்களும் வந்துருங்கம்மா, அதுக்கப்புறம் ஒரே வீட்டுக்குள்ளே எல்லோரும் இருந்து அவள் நல்லா வந்து ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி, இதுக்கு மேலே நான் பேச மாட்டேன், இங்கே செருப்பு தான் பேசும் உன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை கண்ணால் காமிக்க இங்கே ராகினி அப்படியே திகச்சு போயிடுறாங்க. இவ்வளோ நாளாக அவன்கிட்ட நான் பதில் பேசாமே இருந்தேன், தாத்தா பாட்டி நிற்கிறாங்கன்னு விடுறேன், இல்லைன்னு வைவேன் நான் இந்த இப்போ காலில் கிடக்கிற செருப்பை கழட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது ராகினி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே ஷாக்காகி போய் நிற்கிறாங்க இங்கே ராகினி அப்படியே. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, நீ இவ்வளோ நாள் பேசினதுலேயே இதுதான் கரெக்டாக பேசியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே வா, வரும்போதே நீ ஏன் இவ்வளோ கோவமாக வர்ற, வா, நான் நீ வந்ததை நிறையா செலிப்ரேட் பண்ணணும்னு இருக்கேன், தாத்தா பாட்டி ஏதாவது நல்ல இதாக சமைங்க, சமைக்கலைன்னா பரவாயில்ல யாரையாவது கூப்பிட்டு இன்றைக்கி சமைக்காத சொல்லுங்கள், நம்ம எல்லோரும் இன்றைக்கி நல்லா சந்தோஷமாக சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இன்றைக்கி நான் சமைக்கிறேன் அப்படின்னு. ம்ஹும் அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. நீ இன்றைக்கி எங்களோட நிறையா இருந்து பேசணும், நீ எங்களோட எல்லோரும் ஒரே ரூமில் இருந்து நிறையா நம்ம பேச போகிறோம், வா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ரூம்குள்ளே இங்கே தாத்தா பாட்டி அப்புறம் இங்கே காவேரி எல்லாருமே வந்து ஒன்றா போய் உட்காந்துட்டு நல்லா சிரித்து பேசி விளாண்டுட்டு இருக்காங்க. இங்கே வெளியே நின்று ராகினி பார்த்துட்டு, ஓ ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லோரும் சேர்ந்து கூத்தடிக்கிறீங்களா, இங்கே சமையல் ஏற்பாடு வேறு நடக்குதா, நல்லா தெம்பாக பேசிட்டு வந்து சாப்பிட்றதுக்கா, இருங்க என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள், வந்த நாள்லேயே வந்து இந்த காவேரியை நான் ஓட விடுறேன், இவளுக்கு எதையாவது கலந்து இவளுக்கு கொடுத்து இவளை சாகடிக்கிறேன், இதோட இதுக்கு மேலே இவங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பாக பிரிக்கிறதுக்கு வழியே இல்லை. இந்த காவேரி இல்லைன்னா விஜய் யாராவது ஒரு ஆள் செத்தா மட்டும்தான் வந்து நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். மற்றபடி இவங்களுக்கு என்ன பிளானை போட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் கடைசியாக சேர்ந்துட்டு நம்மளையே பார்த்து கலாய்க்கிறாங்க. இனிமேல் இந்த மாதிரி நடந்துக்கிறவே கூடாது, கண்டிப்பாக இவளுங்க ஜோலியை இன்னையோட முடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ஒரு பக்கம் பிளான் போட்டுட்ருக்காங்க. இங்கே தாத்தா பாட்டிலாம் சமையல் வேலை ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்க, இங்கே உள்ளே உட்காந்துட்டு இங்கே எல்லாரும் அப்படி சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் பார்த்தீங்கன்னா டக்குன்னு இங்கே பாட்டி மடியில் படுத்துட்டு, பாட்டி இப்போ தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, எனக்கு இப்போ அப்படி தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப நாளாக நான் ஒழுங்காக தூங்கவே இல்லை காவேரியவே நினச்சிட்டு, நான் சந்தோஷமாக எனக்கு தூங்கணும் போல் இருக்குது பாட்டி, நான் படுத்துக்கிறவா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே பாட்டி சொல்கிறாங்க, நீ எதுக்கு ஏன் மடியில் படுக்கிற, காவேரியோட மடியில் படு அப்படின்னா பாட்டி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயும், நான் கூட சொல்லணும்னு நினச்சேன், ஏங்க இவனுக்கு நம்ம தொந்தரவாக இருக்கிறோம்னு நினைக்கிறோம், வாங்க வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பாட்டி சரி நாங்கள் வெளியே இருக்கிறோம்டா, நாங்கள் சமையல்லாம் என்ன ரெடி ஆயிடுச்சா என்னென்னு பார்க்குறோம், நீங்கள் ஒரு 2 மணி நேரம் தூங்கிட்டு கொஞ்சம் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே காவேரி சொல்கிறாங்க, எதுக்குங்க தேவையில்லாமல் பாட்டி என்ன நினச்சாங்களோ அதெல்லாம் பாட்டி ஒன்றுமே நினச்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து டக்குன்னு காவேரியோட மடிக்கு ஷிஃப்ட் ஆயிடுறாரு. படுத்துட்டு இங்கே அப்படியே காவேரியோட கையை பிடிச்சி தன்னோட கழுத்துக்கிட்ட அப்படியே இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு அப்படியே படுத்து கிடக்குறாரு. இங்கே உட்காந்துருக்கிற காவேரி அப்படியே அந்த விஜயோட தலையை கோதி விட்டுட்டு உடனே அப்படியே சிரிக்கிறாங்க. இவ்வளோ சந்தோஷத்தை விட்டுட்டு நான் இவ்வளோ நாள் நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படிங்கிற மாதிரி இங்கே விஜய் வந்து அப்படியே பண்ணு காவேரி, எனக்கு அப்படியே நல்லா தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்குறாரு. இங்கே விஜயோட முகத்தை பார்த்து காவேரி ரசிச்சுட்டே உட்காந்துட்ருக்காங்க.